ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Elite Study Circle. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா டிஎன்பிஎஸ்சினுடைய ஒரு ப்ரீமியம் சிலபஸ். ப்ரீமியம் சிலபஸ் அப்படின்னு சொன்னோடனே டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து எதுவும் நியூ சிலபஸ் கொண்டு வந்துட்டாங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். லாஸ்ட் டைம் டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து ஒரு அப்டேட்டட் சிலபஸ் கொண்டு கொண்டு வந்திருந்தாங்க குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூ தேர்வுக்கு. அந்த சிலபஸை தான் நம்ம இங்கே ப்ரீமியம் சிலபஸாக பார்க்க போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நார்மல் ஒரு சிலபஸை பார்க்கும்போது ஒரு ஹார்ட் ஃபீல் இருக்கும். அதாவது ஒரு ஃப்ரெண்ட்லி லைக் இருக்காது அந்த சிலபஸ். அதை ஒரு ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணால் அஸ்பிரண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். ஸோ அப்படி உருவாக்கப்பட்டது தான் இந்த சிலபஸ். இதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் நான் அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொன்றும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர் அலைன்மெண்ட்ல இருக்கும். உங்களுக்கு லுக்கிங் லுக்கிங்க்கு ரொம்ப ஒரு பெட்டர் ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ ஃபாண்ட் சைஸ்லாம் இதில் ரொம்ப வேரி பண்ணி வச்சுருப்போம், கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரீட் பண்ணுறதுக்கு. அட் சேம் டைமில் ஒவ்வொரு அலைன்மெண்ட்டுமே நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ரீட் பண்ணுறதுக்கு கம் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதே டைமில் இதை யூஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக அதில் கிடைக்கும். இதை நான் உங்களுக்கு ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன், அப்படியே நீங்கள் ஜஸ்ட் பாருங்கள். இது தமிழுக்கு மட்டும் நம்ம ரெடி பண்ணல இந்த சிலபஸை. அட் சேம் டைமில் நம்ம இதை நம்ம ஜிகேக்குமே ஓப்பன் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஜிகே சிலபஸையும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது ஜிகே சிலபஸ்ஸு, இதையும் நம்ம அதே மாதிரியே ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கோம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கிலீஷில் இருக்குது, அட் சேம் டைமில் அது தமிழ்லையும் இருக்குது. அதனால உங்களுக்கு நீங்கள் தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதை எடுத்து பயன்படுத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நான் பார்ட் ஏவை நான் உங்களுக்கு இங்கே காமிக்கிறேன். சயின்டிஃபிக் நாலேஜ் அண்ட் சயின்டிஃபிக் டெம்பர்னு இருக்கு இல்லையா? ஸோ அதை ஸ்டார்டிங்கு அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா அது எப்படியே தமிழில் என்னவா இருக்குமோ அதுவும் இங்கே நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த சிலபஸ் ஒரு கண்டிப்பாக ஒரு அஸ்பிரண்ட் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது. இது ஜிகே சைடில் நீங்கள் கீழே நீங்கள் ஃபுல்லாக ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது எல்லாத்துக்கும் இடையிலையுமே ஒரு நல்ல கேப் இருக்கும். ஃபாண்ட் சைஸ்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். நீங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு வந்துட்டு டக்குன்னு ரீடிங்க்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ரொம்ப பழைய அஸ்பிரன்ஸுக்கு எந்த சிலபஸ்னாலும் டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. பட் புதுசாக படிக்க வர்றவங்களுக்கு சிலபஸ் எடுத்து பார்க்குறதோ அல்லது ரீட் பண்ணுறதோ ரொம்ப ஒரு ஹார்டு ஃபீல் கிடைக்கும். பட் இந்த சிலபஸை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணி பார்க்கும்போது டெஃபினட்டாக வந்து அது வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ இந்த சிலபஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுடைய டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி இந்த சிலபஸை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நிறையா அப்டேஷனை நீங்கள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா எலைட் ஸ்டடி சர்க்கிளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.